Guys, welcome to channel. எதை பற்றி பார்க்கலாம்னா, நம்ம வண்டியில் இருக்க ஏசியை கரெக்டாக எப்படி எஃபிஷியண்டாக யூஸ் பண்ணுது, ப்ளஸ் வந்து அதோட ஃபீச்சர்ஸ் பற்றி பார்ப்போம் வாங்க. இது வந்து ஏரோட டைரக்ஷன் பட்டனு. இதுக்கப்புறம் இருக்கிறது வந்து ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு டீஃப்ராஸ்ட்டு, இது பேக் விண்ட்ஷீல்டு டீஃப்ராஸ்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து இன்னர் ஏர் லூப் பட்டனு. இது எப்படி எஃபிஷியண்டாக யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. நார்மலாக சம்மர் டைமில் இல்லைனா நல்ல ஹெவி டிராஃபிக், ரொம்ப ஹீட் இருக்க டைமில் வந்து ஏசி ப்ளஸ் வந்து இன்னர் லூப் ஆன் பண்ணி விட்டுருங்க. இன்னர் லூப் ஆன் பண்ணும்போது வண்டிக்குள்ளாடி இருக்க ஏரையே சர்க்குலேஷன் பண்ணி ரீஃப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு இருக்கோம். அப்போ தான் ஓவர் கூலிங் வந்து இருக்கும். ஏன்னா ஃப்ரெஷ் ஏர் வந்து வெளியேந்து எடுத்து பண்ணும்போது ரொம்ப டைம் எடுக்கும், அது அந்தளவு எஃபிஷியன்சியும் இருக்காது. மழைக்காலங்களில் யூஸ் பண்ணுவது எப்போதுமே ஏசி மட்டும் ஆன் பண்ணிக்கிட்டு இந்த அவுட்டர் லூப் ஆஃப்ல இருக்கட்டும். அப்போ தான் வெளியே இருக்க ஏர்கள் வந்து காருக்குள்ளே வரும். ப்ளஸ் வந்து டீஃபார்மேஷனுக்காக நம்ம ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டுறத பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ ஃப்ரண்டில் டீஃபார்மேஷனும் தடுத்துரும். வின்டர் சீசனில், அதாவது குளிர்காலத்தில், குளிர்காலம்னா நம்ம ஏர்லி மார்னிங்கு ப்ளஸ் வந்து நம்ம மழை பெஞ்சு தீர்ந்ததுமே கொஞ்சம் நல்லா சில் கிளைமேட்டாக இருக்கும்ல, அந்த டைமில் வந்து ஏசி எப்படி யூஸ் பண்ணலாம். ஆனால் ஏசி தேவை கிடையாது. இன்னர் சர்க்குலேஷன் இருந்ததுன்னா அதையும் ஆஃப் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஃபேனோட ஸ்பீடு மட்டும் தேவையை வச்சுக்கோங்க. இப்போ அவுட்டர்லேருந்து வெளியே இருந்து ஏர் எடுத்து சர்க்குலேஷன் பண்ணோம், வெளியே இருக்க கிளைமேட்டுக்கு நம்ம வண்டிக்கு உள்ளே இருக்க நம்ம தேவையான கூலிங் வந்து கிடச்சிக்கும். Thank you guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.